சரணபவ அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு ஏப்ரல் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம் இந்த ஏப்ரல் மாதத்தில் ஒரு ஐந்து கிரகம் நம்மளுக்கு மிரட்டல் விடுத்து கொண்டிருக்குது இந்த ஐந்து கிரகங்கள் நமக்கு ஆட்டத்தை காட்டுமா இல்லை அடித்து ஆடி களம் இறங்கணுமா இல்லை அதிர்ஷ்டத்தை தருமா அப்படின்னு டைட்டில் வைக்கலாம் ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த ஐந்து கிரக கூட்டணி கால சக்கரத்தின் பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து சூரியன் சுக்ரன் புதன் சனி ராகு இந்த கூட்டணி பன்னிர ராசிக்கு எப்படிப்பட்ட படங்களே அழிக்க வருகுதுன்னு பார்க்க வருகிறோம் இதில் புதன் வந்து இந்த மாதம் மூன்றாம் தேதி பக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார் சுக்ரன் இந்த மாதம் பதிமூணாம் தேதி பக்ரன் நிவர்த்தி அடைஞ்சிருவார் செவ்வாய் மாத ஆரம்பத்தில் அவர் மிதுனத்தில் இருப்பார் ரெண்டாம் தேதியே உடனே வந்து கடகத்தில் வந்து அமர்ந்து விடுகிறார் கேதுரா நம்மளுக்கு கண்ணியில் இருக்கிறார் சந்திரன் நமக்கு மேஷத்தில் உதயமாயிடுவார் சு பரணியுடைய சாரத்தில் சூரியன் இந்த மாதம் பதிமூணாம் தேதி மேஷத்துக்கு அமர்ந்துடுவார் குரு ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார் இப்போ இந்த குரு சுக்ரன் பதிரிவர்த்தனை அதுவும் ஸ்ட்ராங்காக வந்து நம்மளுக்கு பலனை கொடுக்க போகுது இந்த காலகட்டம் மே சூரியன் ஆன்ம ஆன்மக்காரகன் இந்த மாத பிற்பகுதியில் ஸ்தானபலம் அடைகிறார் உச்சநிலை அடைகிறார் நீ கவலைப்படாதப்பா உன நான் பார்த்துக்குறேன்ப்பா உனக்கு ஒன்றுன்னா ஓடியாந்துடுறப்பா அப்படின்னு நம்ம சொல்லிட்டனாலே அங்கே வந்து சூரியன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும் ஆண் பெண் இருவருக்குமே குறிப்பாக ஆணுக்கு சூரியன் பலமாக இருக்கணும் யார் எழுந்து நிற்கணும்னாலுமே சூரியன் பலமாக இருக்கணும் உடலில் உள்ள அனைத்து எலும்புகளுக்கும் காரகன் சூரியன் அதனால் அந்த ஆன்ம காரகன் பலமாக இருக்கணும்னா அடுத்தவங்களுக்கு தைரியம் கொடுத்துட்டாலே போதும் இயல்பாக சூரியன் ஆக்டிவேஷன் ஆகிடுவார் இந்த கோள்கையின் கோள்க கோச்சார நிலையாலும் இந்த ஐந்து கிரக கூட்டணி என்ன மாதிரியான செயல்பாடுகளை இந்த பன்னிர ராசிக்கும் தரவிருக்குது என்பதை பார்க்கவிருக்கிறோம் பதிவினை முழுமையாக கேளுங்க ஸ்கிப் பண்ணாதீங்க இதில் சொல்லியிருக்கிற எளிமையான வழிபாடுகள் வாழ்வியல் செயல்பாடுகளை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை வந்து காண இருக்கிறோம் இந்த ஏப்ரல் மாதம் எப்படி கடந்து வந்துடலாம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏழரை சனியின் ஆரம்பத்தில் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லலாம் அதை தாண்டி பன்னிரெண்டு இடம் பன்னிரெண்டாம் இடத்துல வந்து ஐந்து கிரக கூட்டணி இருக்கிறாங்க இந்த ஐந்து பேர் என்ன செய்வாங்க இந்த பஞ்சம கூட்டணி நமக்கு பதவியோகம் தருமா இல்லை நமக்கு ஒரு சில இக்கட்டான சூழலை ஏற்படுத்துமா இல்லை பாக்கியத்தை தருமா அப்படின்லாம் யோசித்து கொண்டிருக்கிற வேலையில் ராசி அதிபதியும் நாலாம் சென்று ஒரு நீச நிலையை அடைகிறார் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து நம்ம எல்லாம் வந்து ஒரு முயற்சி செய்யலாம் பண்ணலாம் அப்படின்னு வந்து நம்ம காலகட்டம் வந்து ஒரு அவசரப்பட்டு முடிவு எடுக்கக்கூடாது ஏற்கனையாக வந்து நம்மளுக்கு புதனம் வந்து மாத பிற்பகுதி வரை ஒரு வக்ர நிலையில் இருப்பார் அவரும் வக்ர முடிவுக்கு அதுக்கப்புறம்தான் வருவார் அதனால் வந்து எல்லா வகையிலையும் கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் சுக்கரன் புதன் எல்லாமே ஒரு பண விஷயமாகட்டும் ஒரு கொடுக்கல் வாங்கலாகட்டும் ஒரு தொழிலில் வந்து வேலை பலு வந்து அதிகமாக இருக்கும் அதை வந்து விரும்பி செய்யுங்க ஒரு இடம் போகிறீங்க லிஃப்டில் போகாமல் படியேறி போங்க எவ்வளோக்கு எவ்வளோ உங்களை வந்து வருத்தி மாதிரி வருத்தி கொள்றேன்னா எடுத்த நம்ம கஷ்டப்படுத்திக்கிறது கிடையாது ஒரு வேலையை வந்து எப்படிலாம் செய்யலாம் இப்போ மிஷின் யூஸ் பண்ணி செய்யறேன்னா அது இல்லாமல் நம்ம கையால் எப்படி செய்கிறோம் அந்த காலத்துலாம் ஏன் இந்த கிரகதோஷங்கள்லாம் அதிகமாக பாதிக்கலை அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம அன்றாட வேலையே நம்ம கிரக ஆக்டிவேஷனாகவே செஞ்சுட்டோம் அம்மியில் அரைச்சோம் மண் குத்துனோம் விவசாயம் பார்த்தோம் விவசாயம் பார்த்தாலே நம்ம ஜோசியம் வந்து கிரகங்கள் வந்து பாதிக்கணும்லாம் சொல்லவே முடியாது மண்ணை எடுத்து ஒருத்தர் வந்து சோற்றுல கை கையை வைக்கணும்னா நம்ம சேத்துல காலை வைச்சோம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அப்போயே வந்து கிரகங்கள் ஆக்டிவேட் ஆயாச்சு சூரியனையும் சந்திரனையும் வழிபட்டுட்டோம் நம்ம കടങ്ങളിൽ നായനെ നമുക്ക് സൂര്യൻ താ அப்போ இந்த காலகட்டம் என்ன பண்ண மேஷராசியில் இருக்கிறவர்கள் தொழில் செய்கிற இடங்களில் வேலை செய்கிற இடங்களில் நல்லா வந்து ஒரு கவனமுடன் இருக்கணும் மேலதிகாரி உடன்பணிபுரிபவர்கள் இவர்கிட்டலாம் வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் கவனமாக செல்லணும் ஏன்னா புதன் சுக்கன் வந்து பரிவர்த்தனை ஆகிடுச்சு எதிர்பாராமல் ஒருத்தர்கிட்ட வந்து நம்ம பணத்தை கொடுத்து ஏமாறுறது இல்லை ஒரு பொருளாதார விரயம் இது வந்து மனைவி வழியோ இல்லை ஒரு குழந்தைகள் வழிலையோ இல்லை நம்மளுக்கு ஒரு திடீர்னு வீட்டில் ஒரு பெரியவங்களுக்கு உடல்நிலை சுகவீனம் இல்லாமல் போகிறது ஹாஸ்பிட்டல் செலவு கண்டிப்பாக இருக்குது அது புதி சரியில்லைன்னா நீங்க மாட்டுவீங்க இல்லைன்னா உங்களுடைய பெற்றோரோ இல்லை வந்து உங்களுடைய மனைவியோ இல்லை குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இருக்குது இந்த காலகட்டம் எல்லா விஷயங்களையும் கவனமாக இருங்க மாத பிற்பகுதியில் முடிவெடுக்கிறதும் ஆற போடுங்க மாத பிற்பகுதியில் இதை பற்றியும் யோசிக்கலாம் இருக்கிறது வேலையில் இருக்கிறோம் போயிட்டு வரோம்மா நல்லா வந்து எங்கள் ஃபீல்டு போயிட்ருக்குது ஒரு ரொட்டீன் லைஃப்பில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லைன்றவங்க ரொம்ப கவனமாக இருங்க ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஈடு ஈடுபடாதீங்க ஃபோன் பேசதை தவிர்த்துருங்க எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் பேச குறைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து சிறப்பாக வந்து செயல்படலாம் கர்மமே கண்ணாயினார் செயலில் தான் இருக்கணும் நிறைய பொறுமை நிதானம் தன்னம்பிக்கை இதெல்லாம் வந்து நீங்கள் போது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் காணலாம் ஏன்னா உங்கள் சிந்தனையெல்லாம் உங்களுடைய முன்னேற்றத்தை நோக்கியதாக இருக்கும் ஆனால் இந்த காலகட்டம் வந்து எஃபர்ட் வந்து அதிகப்படியாக இருக்கும் ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட் வந்து கிடைக்கிறதுக்கு தாமதமாகுது அடுத்து வரக்கூடிய மாதங்களில் நம்ம கிரக நகர்வுகள்லாம் வந்து கொஞ்சம் நல்லா மூவ் மூவ் ஆன் பண்ணோம் அப்போ வந்து நம்ம வந்து பா பார்த்துக்கலாம் இப்போ இந்த காலகட்டம் ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணணும் நீங்கள் உணவு பழக்க வழக்கங்களில் எக்ஸசைஸில் நீங்கள் வந்து கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போத்துலேருந்து நீங்கள் வந்து இறை வழிபாட்டில் அதிகம் வந்து கவனம் செலுத்துங்க இறை வழிபாடு பண்ணலன்னா நான் வந்து அந்தளவுக்கு கா நம்பிக்கை இல்லன்றவங்களாம் உடற்பயிற்சியில் கவனம் தேவை நம்ம உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் தேவை நேர்மறை சிந்தனைகள் நேர்மறை ஆற்றல்கள் இதெல்லாம் இருக்கும் போது ரொம்ப சிறப்பாக இருக்கலாம் உடல் ஆரோக்கியம் வேணும் ஸ்பைனல் கார்டு பிரச்சனை காலகட்டம்லாம் ஒரு பெரிய முதிரையை குத்துட்டு போயிடும் கிரகங்கள் உடல் ஆரோக்கியம் கவனமாக இருக்கணும் மேஷம் எதில் கவனமாக இருக்கணும் காலையில் எழுந்த உடனே நான் ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன் நம்ம அந்த புது வருட புதுவுகளெலாம் அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்வடிகள் ஐ ஆம் த பெஸ்ட் ஐ கேன் டூ இட் காட் இஸ் ஆல்வேஸ் வித் மீ ஐஎம் வின்னர் டுடே இஸ் மைடே இதை வந்து தாரக மந்திரமாக சொல்லக்கூடிய மேஷராசி ஏழரை சனியில் சாதனை செய்யும் ஏன்னா மூணு கேட்டகிரி இருந்தால் பிரிக்கான்னு சொல்லியிருக்கிறேன் ஒரு முதல் ரவுண்டில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் உடல் சொக ஒரு சைடில் வந்து ஒரு மந்தத்தன்மை குழந்தைகள் அந்த மேஷராசியில் இருக்காங்கன்னா கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக உங்கள் அன்பரை போல் எடுத்துகிட்டு வந்துருங்க இந்த அஸ்வினியில் பறக்குது பரணியில் பறக்குதுல இந்த சுக்கர திசையை கடந்து கொண்டு இருக்கும் அதெல்லாம் கொஞ்சம் பெற்றோர்கள் வந்து கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்த்துக்கொள்ள வண்டியெலாம் வாங்கி தர செய்கிறேன்னா இப்போ இப்போ பெற்றோரை மாணவர்களும் தொந்தரவு பண்ணக்கூடாது பெற்றோர்களும் பிள்ளைய வந்து ரொம்ப வந்து ஒரு அரவணைப்போடு நம்ம எடுத்து செல்லக்கூடிய நாட்கள் கொஞ்சம் கண்காணிப்பு கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படுகிறது அனைத்து விஷயத்தில் அதனால் நான் கண்காணிக்கிறேன்னு இருபத்தி நாலு மணி நேரம் ஸ்ட்ரிட் ரூல்ஸ் போட்டுடாதீங்க இதெல்லாம் நீங்கள் பார்த்து கொண்டு வரங்க வயதானவர்கள் இப்போ செகண்ட் ரவுண்டில் இருக்கிறீங்கன்னா நல்லா வந்து உழைப்பு இருக்கும் கிரகங்கள் சுப கிரயமாக இருக்கும் இந்த காலகட்டம் ஒரு வீடு வண்டி வாகன சேர்க்கையெல்லாம் இருக்கும் அதெல்லாம் பார்த்துக்கோங்க வாங்குகிற விஷயங்கள்லாம் ரொம்ப வந்து எஃபர்ட் போடணும் அதெல்லாம் வந்து ஆய்வு பண்ணணும்னால கரெக்டாக இருக்குதா அந்த பத்திரம் சார்ந்த விஷயங்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் இந்த மாதம் வந்து முக்கியமான முடிவுகள் இந்த சுப பேச்சுவார்த்தைகள் இதையெல்லாம் செய்து கொள்கிறன்ற ஒரு வேகமான முடிவுகளை எடுக்காதீங்க எல்லாத்துலேயும் ஒரு புதுமை நிதானம் இருக்கட்டும் உங்களுடைய உழைப்பை போடுங்க ஆக்டிவாக இருங்க நம்மளுக்கு அடிக்கடி ஸ்ட்ரெஸ்ஸு வந்து சேர்ந்துடும் ஸ்ட்ரெஸ்ஸு மட்டும் இல்லாமல் பார்த்துக்கொள்ளணும் அதற்கு தான் அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தி ஏழு இருபத்தைந்து நாற்பது இந்த பாடல்களை தொடர்ந்து படித்து கொண்டு வரணும் சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு எல்லா பலன்களும் கொடுக்கும் உங்களுக்கு இந்த சித்தர் பதிவுலாம் சொல்லியிருக்கேன் எந்த சித்திரை வழங்கணுன்ட்டு அந்த சித்தர்களையும் ஃபாலோ பண்ணுங்கள் ஒரு ஊதகத்தை ஏற்றுறதோ இல்லை ஒரு தீபம் ஏற்றி வழிபடுறதோ உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த அவ்வாறு மெடிடேஷன் தியானம் யோகா பண்ணும்பொழுது மேஷம் இந்த ஏப்ரல் மாதம் கூட நீங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக கடந்து வந்துடலாம் ஏன்னா மாத பிற்பகுதியே சூரியன் வந்து உங்களுக்கு உச்சமாயிடுவார் அதனால் அவங்களுக்கான வந்து ஒரு ஆன்ம பலம் ஆத்ம பலம் இதெல்லாம் அதிகரிக்கும் இறை வழிபாட்டோடு சூரிய வழிபாடு தினமும் செய்ய வேண்டியவர்கள் சூரியனை வழிபட வழிபட நமக்கு பலம் தானாக வந்துடும் எந்த சூழலையும் ஒரு சிறப்பாக ச நம்ம கடந்து வந்துருக்கு காலை மாலை சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி ஆதித்த என்று கேட்பது நிறைய தான தர்மம் தான் மேஷத்துக்கு இந்த காலம் நல்ல பலன்களை தரும் இந்த பலன்கள்லாம் கோள்களுடைய கோச்சாரங்களை வைத்து சொல்லியிருக்கோம் உங்கள் தசாபுத்திகள்லாம் சிறப்பாக இருக்குன்னா இந்த காலகட்டமும் உங்களுக்கு நன்மைகள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் மேஷ ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் கவனம் அதிகமாக இருக்கக்கூடிய மாதம் தசாபுத்தியே சிறப்பாக இல்லைனா இருந்தாலும் கொஞ்சம் கவனம் தேவைப்படுகிறது அண்டர்லைன் பண்ணிக்கோங்க ஏன்னா கிரகங்களுடைய கோச்சார சஞ்சாரங்கள் அந்த மாதிரி இருக்குது அவசரப்பட்டு எல்லா விஷயங்கள்லையுமே ஒரு முடிவெடுக்கக்கூடாது உறவுகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா அந்த காலகட்டம் நல்ல உறவுகளை வந்து தக்க வைத்துக் கொள்வது வந்து ரொம்ப கடினமான விஷயமா இருக்குது அதனால் இந்த காலகட்டம் மேஷம் பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிக்கும் பொழுது மேன்மையை சிறப்பாக பெறலாம் இந்த காலகட்டம் பன்னீர் ராசிகளும் வந்து இந்த அன்னதானம் பண்ணுறத தாராளமாக பண்ணுங்கள் வாயிலா ஜீவன்களுக்கு வந்து தாராளமாக உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க இல்லை அந்த மாதிரி இருக்கிற அமைப்புகளுக்கு நிதி உதவி பண்ணிடுங்க முதியோர் இல்லங்கள் தூய்மை பணியாளர்கள் துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகள்லாம் தாராளமாக செய்யுங்க ஏன்னா சனி இருக்கக்கூடிய இடம் பன்னிரெண்டாம் இடம் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தான தர்மங்கள்லாம் பண்ணுறீங்களோ தேவையில்லாத விரயங்கள் நம்ம மனசு கஷ்டப்படுற மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் செலவுலாம் ரொம்ப குறையும் அனாவசிய செலவு குறையும் இந்த மாதிரி நல்ல காரியங்கள்லாம் செய்யும் பொழுது நம்மளுக்கு சந்தோஷமாக செலவு பண்ணிடலாம் அதே போல் நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் வேப்பெண்ணெய் இழுப்பெண்ணெய் நெய் விளக்கெண்ணெய் போட்டு அந்த ஆறு தீபம் எழுத்து சொல்லியிருப்பேன் இல்லையா அது எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ நம்ம வாசலையை எழுத்துலாம் ஷர்போன தீபம் வாசலையை எடுத்துலாம் நடுவில் நெய் தீபமும் ஏற்றலாம் இல்லை முருகர் படம் இருந்தாலும் வைக்கலாம் இந்த மாதிரி ஏற்றி பொழுது உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனையும் தீரும் வேப்பனெல்லாம் ஊற்றி எழுதும்போது வாசலை எடுத்துங்க வீட்டில் எழுதும் போது ஒரு சுட்டு ரெண்டு சுட்டு அந்த காமாட்சி மண் கூட நீங்கள் ஊற்றிவிடும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் கோயிலில் நிறைய உதிரியாக எலுமிச்சம்பழத்தை வாங்கி கொடுங்க வெற்றிக்கனி கனி முப்பத்தி மூணு எலுமிச்சம்பழம் குலதெய்வ கோயிலில் ஒரு மஞ்சத்தூள் ஒரு குங்கும பாக்கெட்டோட தாராளமாக கொடுத்து வரும்பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை காணலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அதே போல் இந்த காலகட்டம் வந்து அனைவருமே நிறைய எவ்வளோ பழைய ஆலயங்களுக்கு சிவாலயங்களுக்கோ இல்லை இறை வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள் அந்த ஆலயங்களில் சென்று அமருங்க ஏன்னா அந்த பிரமிடு வைடு முழு பலன்களும் ஆலயத்தில் அந்த கோபுர அமைப்பு மாதிரி இருக்கக்கூடிய நம்ம கருவறை வளாகம் இல்லை கோயிலை சுற்றி வளாக அந்த ஆகர்ஷண சக்தி அப்படியே இருக்கும் அந்த ஆகர்ஷண சக்தி நம்ம உடலில் உள்ள உயிர் சக்தியோடு இணையும் பொழுது மிக சிறப்பான பலன்களை நீங்கள் கண்கூடாக பெற்றுக்கொள்ளலாம் அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்கள் தாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க மற்றும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடுபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணட்சுமி ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்கள் தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி பெயர் வைத்துக் கொள்ளலாம் பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பயிர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுகமூர்த்த நாட்களும் குறித்து கொடுக்கப்படும் இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்